நான் போனதுக்கப்புறம் என்னோட குடும்பத்தை யாரும் துன்பப்படுத்தாதீங்கப்பா. நான் போனதே போதும். தயவு செஞ்சு யாரும் யாரை ஏமாத்தாதீங்க. மதுரை மாவட்ட மண்டல பொறுப்பாளராம திமுகல பி டி மணிமாறன், அவரு அவரு கூட சேர்ந்தவர் முத்துக்குமார், மீனவர் அணி அமைப்பாளராமா திமுகல மதுரை தெற்கு. அவங்க என்ன ரெண்டு நாளா ரெண்டு நாளா இல்ல ரெண்டு மாசமாவே ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. பவித்ரா ஏஜென்சி, பவித்ரா டிராவல்ஸ் பழனி சேர்ந்தவங்க தாளை பக்கத்தால அவங்களா கூப்பிட்டு எனக்கு மக்காசோளம் ஏத்தி விட்டாங்க. மக்காசோளம் ஏத்தி விட்டுட்டு கடைசியில நீ இவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படின்னு போன வருஷம் ஏமாத்தி நாரா ஒரு எஸ்விஎஸ் சேர்மன் செந்தில் அண்ணா அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் மிரட்டி எழுதி வாங்கினாங்க. அதுக்கு நான் வட்டிக்கு பத்து லட்சம் பணம் வாங்கி கொடுத்தேன். கொடுத்துட்டு இந்த வருஷம் திரும்ப அஞ்சு லட்சம் என்னால முடிஞ்சதை கொடுத்தேன். இருங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்போ அவங்க என்னைய விடல. விடாம என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப என்னை அசிங்கப்படுத்தி என்னை ரொம்ப கேவலப்படுத்தி, அது மட்டும் இல்லாம ராஜபாளையத்துல இருந்து பிடி ஏஜென்சிஸ் எம்டிஎஸ் ட்ரேடர்ஸ்னு ஒருத்தர் சீனிவாசன் ஒரு பேரு, அவரு எனக்கு வராத வண்டிக்கெல்லாம் பில்லு போட்டு வேற எங்கேயோ மாத்தி இறக்கிட்டு எண்பத்தஞ்சு லட்சம் பணம் தரணும் அப்படின்னு அவரு போன வாரம் வந்து கணக்கு பார்த்துட்டு வேற நமக்கு எனக்கு வரவே இல்லாத வண்டி எல்லாம் உனக்குத்தான் வந்தது அப்படின்னு சொல்லி அவரு ஏமாத்துறாரு. அவரு என்கிட்ட வர சொல்லி ஒத்த கடைன்னு ஒரு ஊரு, மேட்டுக்கடை குண்டடம் டு சாரி குண்டடத்துல இருந்து பல்லடம் ரோட்ல ஒத்த கடைன்னு ஒரு பக்கம் வர சொல்லி அவரு என்ன மிரட்டி செக்கு நாற்பது லட்சத்துக்கு ஒண்ணு நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு செக்கு மிரட்டி வாங்கி போட்டாங்க அவன் காருக்குள்ள உட்கார வச்சு. அந்த என்னோட இப்ப ஓம் முருகா ஆயில் மில்லன் ட்ரேடர்ஸ்னு இருக்கிற ஆர்சி வந்து என் ஒய்ஃப் பேர்ல இருக்குது. ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போட்டுருவேன் அது இதுன்னு என்னை மிரட்டுறாங்க. இதனால நான் ரொம்ப மன மன உளைப்பாகி இந்த நிலைமைக்கு வந்து இப்ப என்ற உயிர் விடுற நிலைமைக்கு வந்துட்டேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.